வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே, அத்தியாயம் 18. அதன் பிறகு நாட்கள் தெளிந்த நீரோடையாகத்தான் சென்று கொண்டிருந்தது. தன் காதல் கண்மணிக்கு இன்னமும் அவகாசம் வேண்டும். அத்தோடு படித்து கொண்டிருக்கும் பெண்ணை திசை திருப்ப வேண்டாம் என்று அவன் சற்று அடக்கித்தான் வாசித்தான். புது மனைவியை அருகில் வைத்துக்கொண்டு விரதம் காப்பதெல்லாம் வெகு சிரமமான காரியமல்லவா? அவனுக்கும் அப்படித்தான் இருந்தது. இருந்தாலும் அவள் உடல்நிலை மற்றும் மனநிலையை கருத்தில் கொண்டு தன் உணர்வுகளுக்கு விலங்கிட்டு கொண்டான். கல்லூரி முதல் வருடத்தின் முதல் செமஸ்டர் தேர்வுகள் ஆரம்பமாகியிருந்தன. சரியாக தேர்வு முடிந்தவுடன் யுவராஜ் மற்றும் அனன்யாவின் திருமணம் இருந்தது. நல்ல வேளை எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சிடும், ஃப்ரீயாக மேரேஜை அட்டன் பண்ணலாம். கயல்விழிக்கு நிம்மதியாக இருந்தது. அன்று சனிக்கிழமை என்பதால் கல்லூரி விடுமுறை. தங்களது அறையில் அமர்ந்து படித்து கொண்டிருந்தாள். அப்பொழுது கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த அவளது கணவன், படிக்கிறது நிறையா இருக்குதா பொம்மி வினவியபடியே அவள் அருகில் வந்து நின்றான். என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? அவளுக்கு ஆச்சரியம். பொதுவாக 2 மணி வாக்கில் மதிய உணவிற்கு வருபவன் அன்று 12 மணிக்கே வந்திருந்தான். பேஷண்ட்ஸ் குறைவாகத்தான் இருந்தாங்க, அப்புறம் அப்பாயின்மெண்ட்டும் இல்லை, அதுதான் வீட்டுக்கு வந்துட்டேன். அவளிடம் பேசிக்கொண்டே சட்டையை கழட்டியவன், நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்றபடி குளியலறைக்குள் புகுந்தான். கணவன் வந்தவுடன் கவனம் படிப்பில் செல்லவில்லை. புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு மொபைலை எடுத்தவளுக்கு அம்மாவிடம் பேச வேண்டும் போல் தோன்றியது. காலையிலேயே 2 முறை அழைத்து பேசியிருந்தாள். வீட்டுக்கு சென்று அவர்களை பார்த்து அதிக நாள் ஆகிவிட்டதால் ஒரு மாதிரி ஏக்கமாக இருந்தது. பேசாம இவரை கூட்டிட்டு போக சொல்லுவோமா, அதுதான் டியூட்டி டைம் முடிஞ்சு வந்துட்டாரே எண்ணியவள் பிறகு வேண்டாம், டயர்டா இருப்பாரு, ரெஸ்ட் எடுக்கட்டும் என்று மனதை மாற்றிக்கொண்டாள். குளித்துவிட்டு வெளியே வந்தவன் மொபைலை வைத்தபடி அமர்ந்திருந்த மனைவியை கண்டுவிட்டு, என்னம்மா படிச்சுட்டு இருந்தா இப்போ மொபைலை கையில் வச்சுட்டு உட்கார்ந்திருக்க என்று வினவினான். இல்லை, சும்மாதான். இடையில் கட்டிய டவலுடன் கபோர்டில் உடையை தேடிக்கொண்டிருந்தவனின் மேல் பார்வை படிந்து தடுமாற்றத்துடன் மீண்டது. பார்த்தா டாக்டர் மாதிரியா இருக்கிறாரு, ஏதோ ஹீரோ மாதிரி சிக்ஸ் பேக் எல்லாம் வச்சிருக்கிறாரு. மனதிற்குள் எண்ணிக்கொண்டவளின் பார்வை மீண்டும் மீண்டும் திருட்டுத்தனமாய் கணவனின் மேல்தான் படிந்தது. பட்டென்று திரும்பி நின்றவன், என்ன பேபி, உன் மாமா பார்க்க ஸ்மார்ட்டா இருக்கிறேனா என்று கண் சிமிட்டி வினவ, சரியான இம்சை, மனசுல கூட நினைக்க முடியாது, அப்படியே கண்டுபிடிச்சிடுவான் முனகிக்கொண்டே அவனை பார்த்து உதட்டை சுளித்து பழிப்பு காட்டினாள். சட்டென்று இதழில் படிந்த அவனது பார்வையைக் கண்டு விதிர்த்து போனவள், ஐயோ பார்வை மாறுதே, கையில அவரை டைவர்ட் பண்ணுடி. அவளது மனசாட்சி குரல் கொடுத்து கொண்டிருக்கும் போதே அவன் பேசினான். படிக்கிறதில்லைனா வெளியே போயிட்டு வரலாம், வர்றையா?
ஓ எஸ், தாராளமாக போகலாமே. ஜஸ்ட் 10 minutes, நான் ரெடி ஆகிடுறேன். குஷியுடன் எழுந்தவள் கிளம்ப தயாரானாள். இருவரும் கிளம்பி கீழே வந்து வைதேகியிடம் சொல்லிக்கொண்டு காரில் ஏறினர். எங்கே போறோம்? திரும்பி ஆர்வத்துடன் வினவியவள் இளமஞ்சள் வண்ண சுடிதாரில் மிக அழகாயிருந்தாள். அது சர்ப்ரைஸ். கண் சிமிட்டி புன்னகைத்தவன் சாலையில் கவனமானான். கயல்விழியின் வீட்டின் முன் சென்று கார் நின்றது. அவளுக்கு அவ்வளவு ஆச்சரியம். அம்மாவை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது என்று அவள் அவனிடம் சொல்லியிருக்கவில்லை. இருந்தும் தன் ஆசையை கண்டு கொண்டு எப்படி இங்கு கூட்டி வந்தான்? முகம் முழுக்க புன்னகையுடன் கணவனை ஏறிட்டவள், ரொம்ப தேங்க்ஸ்ங்க, 2 நாளாக அம்மாவை பார்க்கணும் போலவே இருந்துச்சு என்றாள். அதனால தான் கூட்டிட்டு வந்தேன். தன் சீட் பெல்ட்டை விடுவித்தபடியே பதிலளித்தான் அவளது கணவன். எப்படிங்க இப்படி மனசுல நினைக்கிறதையெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? உன் இதயத்தை பற்றி என்னை தவிர வேற யாருக்கு தெரியும்? அழகாய் தலை சாய்த்து கேள்வி மூலம் பதிலை தந்தவனுக்கு இன்னுமே அவளது இதயத்தை முழுதாக படிக்கவில்லை என்பது தெரியவில்லை. லவ் you டாக்டரே. கண்ணிமைக்கும் நேரத்தில் லவ் யூவை உதிர்த்துவிட்டு சிட்டாய் அவள் இறங்கி ஓடிவிட, அவள் முதன் முதலில் கூறிய I love யூவை மூளை கிரகித்து இதயத்திற்கு அனுப்ப சற்று நேரம் பிடித்தது. ஏ! கத்தியவனின் குரல் காற்றில்தான் கரைந்தது. என் செல்ல பொம்மி. கொஞ்சிக் கொண்டவன் இறங்கி வீட்டிற்குள் நுழைந்தான். வாங்க மாப்பிள்ளை. திடீரென்று வந்து நின்ற மகளையும் மருமகனையும் கண்டவுடன் மணிகண்டனுக்கும் ஜெயந்திக்கும் தலைக்கால் புரியவில்லை. அவசரமாக காஃபி கலந்து எடுத்து வந்து உபசரித்தார். மாப்பிள்ளை வந்திருக்கிறார் என்று மதிய விருந்து சமைக்க ஜெயந்தி சமையலறைக்கு விரைந்துவிட தாயின் முந்தானையை பிடித்து கொண்டே பின்னால் சென்றாள் கயல்விழி. மணிகண்டனும் நிரஞ்சனும் பேசியபடி ஹால் சோபாவில் ஐக்கியமாகிவிட்டனர். தாய்க்கும் மகளுக்கும் பேச நிறைய விஷயங்கள் இருந்தன. பக்கத்து வீட்டு கனகாவிலிருந்து அமெரிக்காவில் இருக்கும் சித்தி மகள் கௌசல்யா வரை அவர்களுக்கு பேச பேச தீரவில்லை. சாம்பார், கூட்டு, 2 வகை பொரியல், வடை, அப்பளம் என சைவ வகை உணவு டைனிங் டேபிள் முழுவதும் அணிவகுத்திருக்க விழுந்து விழுந்து உபசரித்து கொண்டிருந்தார் ஜெயந்தி. மலர்ந்த மகளின் முகமும் வாடாத அவளது புன்னகையுமே மகளின் சந்தோஷமான திருமண வாழ்வை கட்டியம் போட்டு கூற அந்த பெற்றோர்களுக்கு அவ்வளவு நிறைவு. சற்று அதிகமாகவே உண்டு விட்டான் தான். ஐயோ போதும் அத்தை, இதுக்கு மேலே சுத்தமாக முடியாது. மீதமிருந்த கடைசி வாய் பாயாசத்தை குடித்துவிட்டு எழுந்து கொண்டான். சிறிது நேரம் பேசியிருந்துவிட்டு இருவரும் கிளம்பினர். நான் ரொம்ப ஹாப்பி, thank you டாக்டரே. அழகாய் புன்னகைத்த மனைவியை சிந்தாமல் சிதறாமல் ரசித்து கொண்டவன், அதென்னடி வார்த்தைக்கு வார்த்தை டாக்டர் போடுற என்றான் சாலையில் காரை திருப்பியபடியே. டாக்டரை டாக்டர்னு சொல்லாம டீச்சர்னா சொல்லுவாங்க. புருஷனை ஆசையா வேற ஏதாவது பேர் வச்சு கூப்பிடுவாளாம், அதை விட்டுட்டு டாக்டர் டீச்சர்னு ஏலம் போட்டுட்டு இருக்கிறா. என்னன்னு கூப்பிடுறது? பேர் சொல்லி நிரஞ்சன்னு கூப்பிடட்டுமா? ஆனால் நீங்க என்னை விட ரொம்ப பெரியவராச்சே. ஆமா, ரொம்ப பெரியவன், தாத்தான்னு கூப்பிடு. கடுப்புடன் முணுமுணுத்தான். ஏனென்று தெரியவில்லை, இருவருக்கும் இடையில் இருக்கும் வயது வித்தியாசத்தை அவள் குறிப்பிட்டால் இப்படித்தான் கோபம் வருகிறது. வயது கூட தங்களுக்கு இடையில் வரக்கூடாது என்று நினைப்பான் போலும். தாத்தாவா? சிரிப்புடன் திரும்பியவளுக்கு அவன் முகம் கடுகடுவென இருப்பதை பார்த்ததும் அந்த சிரிப்பு சுவிட்ச் போட்டாற் போல நின்று போனது. இப்ப எதுக்கு இவ்வளவு கோபம் ரஞ்சன்? வெட்கத்துடன் அவள் விரும்பும் பெயரை அழைத்தே விட்டாள்.
ஹே, என்ன சொன்ன? சிறு கூச்சலுடன் அவன் திரும்பி பார்க்க, இப்போ எதுக்கு இவ்வளவு ஆச்சரியம் ரஞ்சன்? அழகாய் புருவம் உயர்த்தியவளை அவனுக்கு மிகவும் பிடித்து போனது. அதைவிட அவளது அழைப்பு இருவருக்கும் இடையே நெருக்கத்தை தோற்றுவிக்க பார்த்தது. இனி இப்படியே கூப்பிடுடி, இப்போதான் ரெண்டு பேருக்கும் இடையில இடைவெளி இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் கூறியவன் சரி இறங்கு என்ற போதுதான் சுற்றுப்புறத்தையே கவனித்தாள். பிரபலமான ஜவுளிக்கடையின் முன் கார் நின்றிருந்தது. இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்? துணிக்கடைக்கு எதுக்கு வருவாங்க? ட்ரெஸ் எடுக்கத்தான். யுவராஜ் அனன்யா மேரேஜ் வருதல்ல, உனக்கு ட்ரெஸ் எடுத்துக்கோ. நம்ம கல்யாணத்துக்கு எடுத்த புடவையே இன்னும் கட்டாமல் நிறைய இருக்குது, புதுசெல்லாம் வேண்டாம். அவள் இறங்காமல் காரிலேயே அமர்ந்திருக்க, புடவை வேண்டாம், லெஹங்கா எடுத்துக்கோ. கல்யாணத்துக்கு முன்னாடி மெஹந்தி ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதுக்கு எல்லோரும் லெஹங்கா தான் போடுவாங்க, நீயும் அதையே எடுத்துக்கோ. அவன் காரை விட்டு இறங்கிவிட அவளும் இறங்கி அவனுடன் நடந்தாள். லெஹங்கா, வெட்டிங் சோலி என அதற்காகவே ஆரம்பிக்கப்பட்டிருந்த பிரத்யேக கடை அது. விலை அதிகம் வரும் போலவே அவள் நினைத்தது போலவே எடுத்து காண்பித்த அத்தனை உடையும் 5 இலக்க விலையை தொட்டது. அம்மாடியோ, இவ்வளவு விலை கொடுத்து இப்போ வாங்கணுமா? கணவனின் காதோரம் அவள் முணுமுணுக்க, அப்புறம் மேரேஜ் வருதல்ல, எடுத்துத்தானே ஆகணும். இந்த கலர் உனக்கு நல்லா இருக்கும். ஒரு தாவணியை எடுத்து அவள் மேல் வைத்து பார்த்தான் நிரஞ்சன். இனி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் என்பது புரிய பணத்தோட அருமையே தெரியறதில்ல முணுமுணுத்தபடியே தேட ஆரம்பித்தாள். இருவரும் சேர்ந்து மெரூன் வண்ண லெஹங்காவை தேர்வு செய்தனர். அங்கேயே அளவு கொடுத்து தைக்க சொல்லிவிட்டு வெளியே வந்தனர். பர்ஃபெக்ட் டைம் ஃபார் பீச், போகலாமா? கைக்கடிகாரத்தை பார்த்தபடி அவன் வினவ அவள் சம்மதமாய் தலையாட்டினாள். கடற்கரை ஓரமாய் காரை நிறுத்திவிட்டு மணலில் நடந்தனர் இருவரும். மனைவியின் தோளோடு கைப்போட்டு அணைத்து கொண்டு அவன் நடக்க அவளும் அந்த அணைப்பை விரும்பினாள். மாலை கதிரவன் மெல்ல மெல்ல கடலுக்குள் இறங்கிக் கொண்டிருந்தான். குழந்தைகள், பெரியவர்கள், காதலர்கள் என ஆளாளுக்கு தங்களது உலகில் ஆழ்ந்திருக்க இருவரும் சென்று கரையோரம் மணலில் அமர்ந்தனர். இருவரது கரங்களும் ஒன்றோடொன்று பின்னி கிடந்தது. தன்னருகே அமர்ந்திருந்தவனின் பரந்த நெஞ்சில் சாய்ந்து கொள்ள வேண்டும் போல் அவளுக்கு தோன்றியது. முதல் முறையாக கணவனை நோக்கி மனைவியாக ஒரு அடியை எடுத்து வைக்கிறாள். மெல்ல தன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டவளின் தோளைச் சுற்றி அணைத்து கொண்டான் அவன். இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் மிக மிக நெருக்கமாக உணர்ந்தார்கள். ஏதாவது சாப்பிட்றியா? முதலில் அவன்தான் மௌனத்தை கலைத்தான். வேண்டாம், நைட் ஆகிடுச்சு, டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். அவள் கூற எழுந்து கொண்டான். அவள் எழ கரம் கொடுத்தவன் அதன் பிறகு அந்த கரத்தை விடவே இல்லை. காரில் ஏறி அமர்ந்த பிறகும் கூட காரை கிளப்பாமல் அவள் கரத்தை பற்றி தன் நெஞ்சுக்குள் பொத்தி வைத்து கொண்டவனை இளநகையுடன் ஏறிட்டாள் அந்த நங்கை. காரை கிளப்புற ஐடியா இல்லையா? ம் ம். அவனது உதடுகள் ஆழமாக அவளது விரல்களில் முத்தமிட்டு விலகியது. பார்வையோ மோகத்துடன் அவளையே மொய்க்க எப்பொழுதும் அதிர்ந்து விலகுபவள் அன்று ஏனோ நாணத்துடன் முகம் சிவந்து விழிகளை தாழ்த்தினாள்.
பேபி. ம். இப்போதைக்கு எதுவும் வேண்டாம் தான். அட்லீஸ்ட் கிஸ்ஸுக்கு கூட தடை சொன்னால் எப்படி? உன் ரஞ்சன் பாவம் இல்லையா? ஒவ்வொரு விரலாக முத்தமிட்டவனின் பார்வை பெரும் தாபத்துடன் அவளை விழுங்க பார்த்தது. இதழ்களை அழுந்த கடித்து கொண்டவளுக்குள் சூடாய் ஒரு குறுகுறுப்பு. கணவனது மோகப் பார்வையை அவளால் எதிர்கொள்ளவே முடியவில்லை. ப்ளீஸ் இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. எச்சில் கூட்டி விழுங்கிக் கொண்டு தத்தளித்த பெண்மையில் அந்த ஆண்மை மயங்கியது. எப்படி இருக்குது? உதடுகள் கரங்களை விட்டு விலகுவதாக இல்லை. ப்ளீஸ். விழிகளை தாழ்த்தி ப்ளீஸ் போட்டவளிடம் எதை கண்டானோ ஒரு பெருமூச்சுடன் அவள் கரத்தை விட்டுவிட்டு காரை கிளப்பினான். ஆனாலும் என் பொறுமையை ரொம்பவும் தாண்டி சோதிக்கிறான். சிறு கடுப்புடன் மொழிந்தாலும் அதில் பெரும் காதல்தான் ஒளிந்திருந்தது. தொடரும்.